மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல என்னென்ன 4 சூப்பரான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்னென்ன புதுசு புதுசான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பரபரப்பான லைஃப்ல நம்மளால வந்து பாடிக்கு வந்து எக்ஸசைஸ் பண்றதுக்கோ இல்லை வந்து ப்ராப்பரா ஹெல்தியான ஃபுட் எடுக்கிறதுக்கோ வந்து நம்ம டைம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்பவே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து எப்படி டாக்டருக்கு செலவு பண்ணாம நம்ம வந்து ஹெல்தியான முறையில வந்து நம்மள பாத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால சாத்தியமாகும். இன்னைக்கு இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி தராங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து முதுகு வலிக்கான ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதை தீர்வு பண்ணுறதுக்கான ஆசனங்கள் பகுதி 2. கடந்த பகுதியிலே வந்து நம்ம பார்த்துருப்போம் சில ஆசனங்கள், மார்ஜாரி ஆசனங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அப்படியே நம்ம படுத்துட்டு எப்படி பண்ணுற ஆசனங்கள்லாம் வந்து பார்க்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம கவிழ்ந்து படுத்துக்கலாம். கவிழ்ந்து பார்த்துட்டு நம்ம அந்த புஜங்க ஆசனான்னு சொல்லுவாங்க, அந்த கோப்ரா போஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து நம்ம பண்ண போகிறோம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த மேல் முதுகு வலிக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச்சும் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்த்தனும் வந்து உங்களுக்கு ஆகும். அந்த வந்து கோப்ரா போஸ் வந்து பண்ண போகிறோம். அடுத்தது வந்து அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி படுத்துட்டு நம்ம ஜிக்ஸாக் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். அது நம்ம அடுத்தது நம்ம பார்க்கலாம். முதல் ஆசனம் இப்படி கவிழ்ந்து படுத்துட்டு ரெண்டு கால்களும் சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கையை வந்து மார்பு பக்கத்தில் வந்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு நல்லா வந்து கைகள் கீழே அழுத்திட்டு அப்படியே வந்து நம்மளோட இந்த கைகளை வந்து நேராக ஆக்க போகிறோம். ஆக்கிட்டு மார்பு பகுதி நல்லா விரிச்சிட்டு பின்னோக்கி வந்து பார்க்க போகிறோம். தளர்த்திக்கலாம். இது வந்து ஆசனம் 1. இந்த புஜங்க ஆசனாவை வந்து நீங்கள் ஒரு 2 முறை இல்லை 3 முறை வந்து கண்டிப்பாக செய்யணும். ஒரு 20 வினாடிகள் வந்து அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ ஆசனம் 2 வந்து போயிடலாம். அப்படியே வந்து நம்ம வந்து படுக்க போகிறோம். படுத்துட்டு காலை மடக்கிட்டு கொஞ்சம் கால் தள்ளி வச்சுக்கலாம். இப்போ அப்படியே வந்து காலை வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி வைக்க போகிறோம். இது அப்படியே வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாம்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது வந்து பயிற்சி 3 வந்து பண்ண போகிறோம். அதுவும் இதே மாதிரி தான். என்ன பண்ணணும்னா இதுமாதிரி காலை மடக்கிட்டு ரெண்டு கையுமே வந்து இந்த இடுப்பை தூக்கிட்டு நம்ம கையை வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். வச்சுட்டு கால்கள் வந்து இப்படி மேல் நோக்கி தூக்க போகிறோம். இப்போ அப்படியே இதுக்கு முன்னாடி ஆசனால வந்து பண்ணோம்ல, அது மாதிரி வந்து இப்படி பண்ண போகிறோம். கால் கீழே படாமல் வந்து அப்படியே வந்து இப்படி ரோல் பண்ணுற மாதிரி பண்ண போகிறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வந்து இந்த 3 ஆசனங்கள் வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஆசனம் பார்த்திங்கன்னா நம்மளோட கால் வந்து நல்லா இப்படி அந்த ஜிக்ஸாக் பண்ணுற மாதிரி வந்து இப்படி போகணும். அதாவது ஒரு பாதத்தில் வந்து இன்னொரு காலோட முட்டி படுற மாதிரி பண்ணணும். அது மாதிரி வந்து நீங்கள் கைகள் வந்து கை கீழேயும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா கழுத்து கீழேயும் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு 10 முறை வந்து செஞ்சுக்கணும். ஒரு இடது ஒரு வலது போனோம்னா ஒரு டைம் அப்படின்னு வச்சுக்கிட்டு அது மாதிரி ஒரு 10 முறை பண்ணணும். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு 10 முறை வந்து பண்ணணும். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து அப்படியே செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த முதுகில் இருக்கிற மசில்ஸ்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிடும். அதுக்கப்புறம் இப்போ மூணாவது ஆசனம் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கைகள் வந்து இடுப்பை தூக்கிட்டு அதுக்கு பின்னாடி வந்து நம்ம கையை வந்து வச்சுருப்போம். உங்கள் பேலன்ஸ் ஃபுல்லாக வந்து அந்த கையில் தான் வந்து இருக்கும். கால் அப்படியே மேல் நோக்கி தூக்கிட்டு மடக்கிட்டு வந்து நம்ம அப்படியே வந்து அந்த ரோல் பண்ண மாதிரி வந்து பண்ணணும். இது பண்ணும் போதே வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து இந்த முதுகில் வந்து நல்லா அப்படியே அழுத்தம் கொடுக்கும், ஒரு ப்ரெஷர் வந்து அதில் கொடுக்கும். அது பண்ணும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து முதுகு வலியிலேருந்து நம்ம வந்து தீர்வு வந்து கிடைக்கிறதுக்கு இந்த ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பயிற்சி செய்யலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். ஒவ்வொரு நாளும் இந்த English ல பேசலாம் செக்மெண்ட்ல இவர் புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் சொல்லிக் கொடுக்க போற விஷயம் என்னங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் கற்றுக்க போகிறோம், என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகலெக்ஷன்ஸ் அதோட போயிடலாம். ஸோ ரீகலெக்ஷன் அண்ட் ரீகால் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது காலங்கள் அப்படிங்கிறத. ஸோ இந்த காலங்கள் அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட எவ்வளோ கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு? 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் அப்படின்றது இருக்கு. ஒவ்வொரு டென்ஸுமே என்ன பண்ணும், ஒவ்வொரு அர்த்தங்களை ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அதுவுமே எப்படி அந்த வேர்ப் ஃபார்முக்கு தக்கன மாதிரி நமக்கு ப்ரொவைடன்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கும்.
ஸோ வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது V1, V2, V3 அப்படின்னு இருக்கு. அது இல்லாமல் V1 plus INGயும் இருக்கு. ஸோ அப்போ அந்த வேர்ப் ஃபார்ம் என்ன பண்ணும், நீங்கள் எந்த ரூலை எடுக்கிறீங்களோ அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணும், அந்த ரூலை வந்து அந்த சென்டென்ஸை வந்து அமைச்சு கொடுக்கும் இல்லையா? ஸோ அப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சென்டென்ஸ் என்னன்னா நமக்கு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல என்ன வேர்ப் ஃபார்மை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது. அப்போ ஒரு ஒரு டென்ஸ்க்கும் ஒரு ஒரு ரூல் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த வேர்ப் எடுத்து இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்க்குள்ளார அந்த ரூலை வந்து அமைக்க போகிறோம். ஸோ அப்போ ரூல் is ready. அப்போ நம்ம வேர்ப் ஃபார்மும் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இது வந்து யாரை இண்டிகேட் பண்ணணும், யாரை குறிக்கணும், சப்ஜெக்டை குறிக்கணும். அப்போ ஒரு subject, rule and verb form வந்து V2ஆ V3ஆ இல்லை V1ஆ டிபெண்ட்ஸ் ஆன் the ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேர்ப் ஃபார்ம்ஸை அமைச்சிருவோம். அண்ட் ஃபாலோட் பை நம்ம என்ன பண்ண போகிறோம், அழகாக அந்த சென்டென்ஸை நம்ம முழுமையடைய செய்யணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த சென்டென்ஸ்க்கு என்ன ஃபுல்ஃபில்மெண்ட் தரணுமோ அதை நீங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஒரு வாக்கியத்தை வந்து பர்ஃபெக்டாக அமைக்கிறதுக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, அந்த ரூலை வச்சு நம்ம எப்படி வேர்ப் ஃபார்மை யூஸ் பண்ணி சென்டென்ஸ் எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம், பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் இல்லையா? ஸோ பாசிட்டிவ் அஃபர்மேஷன் அப்படிங்கிறது, ஸோ இதில் வேர்ப் ஃபார்ம்ஸ் இருக்குது, V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கான வேர்ப் என்ன அப்படின்னா ஃபைட் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபைட் அப்படின்னாலே என்ன, சண்டை இல்லையா? நம்ம சண்டை போடுறது. ஸோ அதே மாதிரி V2 வந்து ஃபாட், V3யுமே நமக்கு என்ன, ஃபாட் தான். ஸோ இப்போ V2க்கு வந்து சண்டையிட்டார், V3 ஃபாட்னு இருக்குது இல்லையா? ஸோ ஃபாட் சண்டை. ஸோ ஃபைட், ஃபாட், ஃபாட், சண்டை, சண்டையிட்டார், சண்டையிட்டு இருப்பார் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபல்ல பிரித்து சொல்லியாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா சப்ஜெக்டோட இண்டிகேட் பண்ணோம் இல்லையா? இப்போ I, we, you and he, she, they, it. So இவங்கெல்லாம் நம்ம என்ன இருக்காங்க, சப்ஜெக்ட் ரோலில் இருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் வரும்போது என்ன ரூல் வரணும் அப்படின்றது, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுக்கான ரூல் யூஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்னா will have. So will have plus V3. இந்த ரூலுக்கு இந்த வேர்ப் ஃபார்ம் தான் இருக்குது. ஸோ அப்போ இந்த ரூலுக்கு இந்த வேர்ப் ஃபார்ம் தான் V3 அப்படிங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ எக்ஸாம்பிள்னும் போது சப்ஜெக்ட் ஒரு ஷீ எடுக்கிறேன், will have எடுக்கிறேன், she will have fought.
So she will have fought அப்படிங்கும் போது அவள் சண்டையிட்டு இருப்பாள், அவ்வளவுதான். இதையே நீங்க இந்த சென்டென்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா she will have fought with me. யாருடன் சண்டை போட்டா? She will have fought அப்படின்னா அவள் சண்டையிட்டு இருப்பாள். யாரோட சண்டையிட்டு இருப்பாங்க அப்படின்னு கேட்டா நீங்க அந்த இடத்த நீங்க சொல்லிக்கலாம். ஃப்ரெண்டோட, அம்மாவோட, அப்பாவோட, இல்லை என்னோட சண்டை போட்டாங்க. அப்போ she will have fought with me. அப்போ யார் கூட சண்டை போட்டாங்க? என்னுடன் சண்டை போட்டாங்க இல்லையா? அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் ஷீங்கிறது அவள், வித் மீ இல்லையா, அது செகண்ட் என்னுடன், will have fought சண்டையிட்டிருப்பாள். ஸோ இங்கே வந்து நம்ம அவள் ஷீங்கிறத குறிக்கிறதால will have ஃபாட்டுங்கிற இடத்துல இருப்பாள் அப்படிங்கிறத நம்ம குறிக்கிறோம். அப்போ என்னுடன் அப்படிங்கும்போது வித் மீ சொல்லியாச்சு. இந்த இடத்துல நீங்க இந்த வித் மீக்கு பதில் நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா வேற ஏதாவது வார்த்தை கூட, இல்ல மாம், வித் my மாம்னு சொல்லிக்கலாம், இல்ல அப்பாவோட, அண்ணனோட அப்படின்லாம், இல்ல ஏதாவது ஒரு டோர் கூட சண்டை போடுறாங்க கூட சொல்லலாம். She will have fought with the door அப்படின்னா அவங்க அந்த கதவோட என்ன பண்ணிட்டு இருக்கா, சண்டையிட்டு இருக்கா அப்படிங்கிறது இல்லையா? ஸோ ஏதோ ஒரு விஷயத்தோட கம்ப்ளீட். இல்ல she will have fought with her lunch box. அவள் லஞ்ச் பாக்ஸோட என்ன பண்ணிட்டு இருக்கா, சண்டை போட்டுட்டு இருக்கா திறக்கிறதுக்கு அப்படிங்கிறது ஒரு ஃபன் வேர்ட்ஸோட கூட நம்ம சொல்லலாம் இல்லையா? ஸோ அப்போ இதே இடத்துல இந்த சப்ஜெக்ட்டுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், நேமை யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த ஷீங்கிறத நீங்கள் டேரெக்டாகவே நேம் சொல்லி சொல்லணும்னா யாரை சொல்றீங்களோ அவங்களோட நேமை will have fought அப்படின்னு சொல்லியாச்சு. வித் யார் கூட அப்படிங்கிறது. மேம் இது கம்பல்சரி பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா it is not mandatory. இது கம்பல்சரி கிடையாது. இதோட நீங்கள் நிறுத்திக்கலாம். ஒரு ஷார்ட்டாக சொல்லணும்னா நிறுத்திக்கலாம். ஆனால் அது எங்கே எப்போ சொல்லணும்னா இதோட கண்டினியூ பண்ணுறதா நல்லது. உங்களுக்கு புதுசாக ஒரு சென்டென்ஸ் எடுத்தீங்கன்னா திரும்ப அது எக்ஸ்டெண்ட் ஆகும். இதோடய அழகாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு சென்டென்ஸ் வந்து அழகாக முழுமை அடைஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கான verb form fight, fought, fought இல்லையா? ஸோ ஒரு ஒரு சென்டென்ஸ் எழுதும் போதுமே நம்மளும் என்ன பண்ணுறோம், ஃபைட் பண்ணி ஃபாட் பண்ணி தான் எழுதிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சென்டென்ஸ் இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு 5 to 10 sentences homework பண்ணுங்க. அந்த ஹோம்ஒர்க் பண்ண சென்டென்ஸை எப்படியாவது பேசி பழகுங்க. ஸோ அடுத்த கிளாஸில் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறதே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் புதுசு புதுசா இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறது பார்க்கலாம் வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை உங்களுக்காகவே therinthu kolvom நிகழ்ச்சியில கொண்டு வந்திருக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த கண் கருவிழிகளை பார்த்தீங்கன்னா கலர் கலரா இருக்கும். ஒரு சில பேருக்கு ப்ரௌன் இருக்கும், பிளாக் இருக்கும், இப்படி நிறைய கலர்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியும். லென்ஸே வைக்கலனாலும் ஒரு சில கண்ணில் பார்த்தா லென்ஸ் மாதிரியே இருக்கும். இப்படி இருக்கும்போது அதே கண்ணை வச்சு நிறைய பேர் பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஒரு சில பேரால மட்டுமே பண்ண முடியும் அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாராலையும் கருவிழி ஆட்ட முடியும் இல்லையா? ஆனா அந்த கருவிழியை அப்படியே விட்டுட்டு அதை சுத்தி இருக்கக்கூடிய ஐலிட்ஸ் இருக்குல்ல, அதை மட்டும் தனித்தனியா ஆட்ட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப கஷ்டம், தனியாலாம் ஆடாது. எப்படி 5 விரலுக்கு பதிலாக 6 விரல், அதாவது 6ஆவதா விரல் முளைக்கிறது அதிசயமோ, அதே மாதிரி உலகத்துல இருக்கிற 30% பீப்புளுக்கு ஒரே ஒரு ஃபிங்கர் மட்டும் சரியா வளராது அப்படின்னு சொல்றாங்க. சரியா வளராதுன்னா என்ன, நிறைய பேருக்கு வளர்ச்சியே இருக்காது. ஸோ உலகத்துல இருக்கிற 30% ஆஃப் பீப்புளுக்கு ஒரு ஃபிங்கர் இல்லை அப்படின்னாலும் அவங்களுடைய கை கரெக்டா ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரியே தான் உருவாகி இருக்கும். இது கொஞ்சம் அதிசயம் தான். நம்மளால நாக்க ஒரு சில டைரக்ஷன்ல மட்டுமே தான் மடக்க முடியும், இல்ல உள்ள சுழற முடியும். அப்படின்னா தான் நம்மளால வார்த்தைகளே ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியும். ஆனா ஒரு ஃப்ளவர் ஷேப்ல நாக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னப்பா அதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆனாலும் வைக்கலாமே. 15% ஆஃப் பீப்புள், இந்த உலகத்துல இருக்கிறவங்கள 15% அந்த மாதிரி நாக்க ஷேப்பா வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒருத்தங்க உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் கீரா அத்வானி. அவங்களாலையும் ஃப்ளவர் ஷேப்லயே நாக்க வைக்க முடியும். உங்களுடைய வயித்தை நல்லா உள்ள இழுத்து பாருங்க. என்ன மாதிரி தொப்பா இருக்கிறவங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான், பட் இருந்தாலும் நல்லா உள்ள இழுத்து பார்த்தீங்கன்னா சென்டர்ல ஒரு பாயிண்ட் நல்ல போன் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஆள் இருந்துச்சுன்னா நீங்க ரொம்ப ரொம்ப ரேரான பீப்புள் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கும் ஒரு ரீசன் இருக்கு. ரேரான பீப்புள் என்ன, போன் தப்பா வளர்ந்துருக்கும், இல்ல வளர்ந்த போன் சரியான டைரக்ஷன்ல வளர்ந்துருக்காது. அதனால நீங்க ரேரான பீப்புளை தான் பார்க்கப்படுவீங்க. நல்லா உள்ள இழுத்தீங்கன்னா செஸ்ட்டுக்கு நடு போர்ஷன், வயிற்றுக்கு கொஞ்சம் மேல அந்த சென்டர் போர்ஷன், இந்த இடத்துல பட்டுன்னு ஒரே ஒரு போன் மட்டும் தூக்கி நிற்கும். அப்படி நினைச்சுனா மட்டும்தான் நீங்க ரேரான பர்சன். ஹைப்பர் மொபைல் ஜாயின் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்னன்னா நம்ம நார்மலா நம்மளுடைய ஃபிங்கரை இவ்வளவு தூரம் தான் கொண்டு வர முடியும். ஆனா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வளைச்சிங்க தொடுவாங்க, கையை இப்படி வளைச்சிங்க போடுவாங்க. அவங்க எல்லாருமே ஹைப்பர் மொபைல் ஜாயின் கூட தான் வருவாங்க. இதோட எக்ஸ்ட்ரீம் லெவல் என்ன தெரியுமா? அப்படியே அவங்கள மடக்கி ஒரு சூட் கேஸ்குள்ளேயே உட்கார வைக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபிளெக்சிபிளா அவங்களுடைய ஜாயின்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாராலையும் முடியாது, சொடுக்கு வந்துடும். ஒரு மீன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மீனுக்கு 2 கலர் இருக்கும். கிரேடியண்டா சென்டர்ல இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர்ல இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா நல்லா லைட் கலர்ல இருக்கும். இதுக்கு ஒரு ரீசன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் தனியாவே ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் தான். இப்போ குட்டி குட்டி மீன்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை விட கண்டிப்பா ஒரு பெரிய மீன் இருக்கும்ல, அந்த மீன் இந்த மீனை பார்த்து சீக்கிரமா கன்ஃபியூஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த கலர் கிரேடியன்ட் ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க. இப்ப மீன் மேல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது கீழே பார்க்கும்போது டார்க்கா இருக்குமா, அப்போ அந்த குட்டி குட்டி மீனோடைய மேல இருக்கக்கூடிய டார்க்னஸ் அது தெரியாத மாதிரி பண்ணிடும், கிட்டத்தட்ட மறைஞ்ச மாதிரி ஆயிடும். அதுவே சாப்பிடக்கூடிய பெரிய மீன் கீழே இருந்து சின்ன சின்ன மீன் தான் மேலே இருந்ததுன்னா லைட் கலர்ல தானே கீழே இருக்கு, மேலே அந்த சன்லைட் படும். ஸோ அப்படி இருக்கும்போது லைட்டோட சேர்ந்து அது பிளெண்ட் ஆகிடும். ஆக்சுவலாக ப்ரிடேட்டர்ஸ் கிட்ட இருந்து பிளெண்ட் ஆகணும் அப்படின்ற ஒரே ஒரு மெயின் ரீசன்னால தான் அந்த மாதிரி கிரேடியன் கலர்ஸ் எல்லாம் இந்த ஃபிஷஸ்க்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு இந்த ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். And then it's bye from Farida and Manjal Veyil Maalai team.